எனக்கு மிகவும் பிரியமான நண்பர் சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் பார்ப்பதில் அதிக சந்தோஷம். ஒவ்வொரு நாள் காலையும் நீங்கள் இருக்கிற இடத்தில் உங்களை வந்து சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுசும் உங்களை ஆச்சரியமாய் நடத்தி மேன்மைப்படுத்தி உயர்த்தட்டும். கர்த்தர் இருதயத்தில் போட்ட வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது ஆதியாகமம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் அழகாய் சொல்லுகிறது, உங்களுக்கு சமாதானம், உங்களுக்கு சமாதானம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு வேளை நீங்கள் உங்களுடைய சமாதானத்தை இழந்து நீங்கள் அங்கும் இங்குமாய் அலைந்து கொண்டிருக்கலாம். பிரதர், எது வழின்னு எங்களுக்கு தெரியல பிரதர், சுற்றிலும் நாங்கள் கயிறிட்டு ஏறெடுத்து பார்க்கிற எல்லா இடமும் வனாந்தரமாக இருக்கிறது. இந்த வனாந்தரத்தில் நாங்கள் எப்படி போவோம், எங்கே நிற்போம் என்று எங்களுக்கு தெரியல பிரதர் என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். எது எங்களுக்கு சரியான இடம்னு கூட தெரியல பிரதர் என்று கூட நீங்கள் யோசிக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு அவர் சமாதானத்தை கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். பயப்படாதிருங்கள். ஒருவேளை ஆயிரம் யோசனைகள் உங்கள் இருதயத்தில் எழும்பிக் கொண்டே இருக்கலாம், ஆயிரம் காரியங்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பிக் கொண்டே இருக்கலாம். உங்களுக்கு சமாதானம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரதர், சிலர் சொல்லுவாங்க, நான் ஏன் வேலைக்கு போறேன்னு எனக்கு தெரியல பிரதர், வேலை ஸ்தலத்தில் சமாதானமே இல்லை, உட்கார்ற இடத்துல சமாதானமே இல்லை, வீட்டில் இருக்கிற சமாதானமே இல்லை. நன்றாய் கவனியுங்கள், பூட்டப்பட்ட வீட்டிற்குள் இயேசு வந்து நின்று சொன்ன முதல் வார்த்தை உங்களுக்கு சமாதானம். உங்களுக்கு சமாதானத்தை அவர் பெருக பண்ணுவார், நிம்மதியை அவர் பெருக பண்ணுவார். சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா சமாதானத்துக்காக குடிக்கு அடிமையாய், போதைப் பொருளுக்கு அடிமையாய், சினிமாவுக்கு அடிமையாய், பாவத்திற்கு அடிமையாய், இங்கும் அங்குமாய் ஏதோ ஒரு காரியத்தை செய்தாகிலும் சமாதானத்தை பெற்றுக்கொள்ளலாமா என்று அலைகிறார்கள். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு அவர் கொடுக்கிற சமாதானம் தெய்வீக சமாதானத்தை கொடுத்து உங்களை வாழ வைப்பார். பிரியமானவர்களே, எந்த மாத்திரை மருந்து கொடுக்காத சமாதானத்தை கர்த்தர் கொடுப்பார். எந்த குடியும் எந்த பாவமும் கொடுக்காத சமாதானத்தை கர்த்தரே கொடுத்து உங்களுக்கு ஆசீர்வதிப்பார். கர்த்தர் யாருக்கு சமாதானத்தை கொடுப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்று சொல்லுகிறது, கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானத்தை கொடுக்கிறாராம். யாருக்கு சமாதானம்? தமது ஜனத்திற்கு. எல்லாரும் சமாதானத்தால் வாழ முடியாது. முழு உலகத்தை பார்த்தீங்கன்னா ஆயிரம் பிரச்சனைகள், ஆயிரம் போராட்டங்கள், ஆயிரம் நெருக்கங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறது. ஆனாலும் கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானத்தை கொடுத்து, உங்களுடைய நாட்களில் அவர் சமாதானத்தை கொடுத்து, உங்கள் குடும்பத்திற்கு அவர் சமாதானத்தை கொடுத்து உங்களை வாழ வைத்து மேன்மைப்படுத்தி கனப்படுத்துவாராக. நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருடைய கருத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். மேன்மைப்படுத்தி கனப்படுத்தி உயர்த்துவீராக ராஜா. ஒரு விசை கூட கிருபையாய் இறங்கும். சமாதானத்தை இழந்திருக்கிற என் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் சமாதானத்தை கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே, குடும்பத்தில் சமாதானம், வேலை ஸ்தலத்தில் சமாதானம், பிரயாணங்களில் சமாதானத்தை தாரும். உடைய பிள்ளைகள் வாழ்ந்திருக்கட்டும், மேன்மைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.